Doctor Srivarma's wellness அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments 99942441111 and 999421166.
கதிர் வரலன்னா பிரச்சனை இல்லை.
என்னங்க சார்?
கதிர் வரலன்னா பிரச்சனை இல்லை. நெல் வந்து
இதெல்லாம் கொஞ்சம் இருக்காங்க. ஒரு 15-10 நாள் அறுத்துடலாம்.
போமே ஜனம் சரி அங்கே போனீங்க.
நீட்டாக பாட்டில் போயிட்டு பாட்டில் வந்துட்டோம். அப்படியே அது அந்த பக்கம் உள்ள போகல, உள்ள போகல, உள்ள போகல, பாட்டில் போயிட்டு
ஜனம் சரி
இதெல்லாம் பால் ஏற டைமுங்க இது. இதெல்லாம் இன்னும் அறுவடைக்கு தயாராக நிலமையில இருக்குது. உடனே அப்படியே முளைச்சி போடும். இது எல்லாமே பூமியில் பத்துச்சு.
பாருங்க, இது நான் தண்ணியில் நினச்சிட்டு பாருங்க, அவ்வளோதான்.
கதிரெல்லாம் வந்து பாருங்க, தண்ணி ஊற்றினுக்குது பாருங்க.
எது வரைக்கும் போனேன்? 2 நாள் மழை வந்துடும், அவ்வளோதான்.
இந்த தண்ணி ஊற்றினுக்குது பாருங்க.
எங்க தலையாண்டு வரைக்கும் இந்த பக்கம் மொத்தம்
உள்ள கரும்பு இல்லை.
இது கூட மொத்தமாக பத்துச்சு. நீ போகலையா நீங்க? 3 ஏக்கரா காலியா, 2 ஏக்கரா காலியா. மாஞ்சேரி தலையாண்ட ஃபுல்லாக பத்துச்சு, அது கீத்தால பத்துச்சு. பால் யார்
ஆமா, அது இன்னும் பத்தல. அது இன்னும் நம்மளெல்லாம் இன்னும் 25 நாள் பத்துக்குது. அது
யார் அது?
சொல்றாரு.
ஆமாடா, ஏத்தாந்துடுறா வரும்போதா.
பாட்டு
எத்தனை?
இது எத்தனை அப்படி கேட்டேன் வந்துருந்தா அங்கே உள்ள போயிடலாம்.
அப்படியா?
ஆமாம், ஆஹா, நான் ஓட்டுவேன்.
இன்னும் இந்த காத்துக்கு மொத்தமே பார்த்து சாஞ்சிச்சுண்ணா.
எல்லாமே காலி. ஒரு டோட்டலாக இந்த நம்ம வந்து 600 ஹெக்டேர்
ம் 600 ஹெக்டேரு.
பணப்பாக்கம் நம்மளதும்.
இந்த தோட்டத்தில் எல்லாமே எல்லாம் போய் ஒன்று கூட சாஞ்சிக்குதுண்ணா அது.
ஆ சரி.
கேட்டு சொல்லுங்க.
சூத்துல போல வைப்பானுங்க, செட்டிக்கு நான் ஏமாத்தி போடலாம்.
அந்த ஆளு வரமாட்டானே, எந்த ஆளு வந்தான் பேசுறான்.
நீ ஏன்னா போறா?
என்னடா?
நீ ஒன்று ரெண்டே தர போடி, நான் பின்னு மாட்டேங்க. என் பைக்ல வாங்க அறுகட்ட.
தண்ணி இருக்கு பாரு மணியா.
பயிர் ஃபுல்லாக கீழே பார்த்துட்டு இருக்குது அது.
நல்லா படுத்துக்குதே. மண்ணில் கச்சிச்சு.
ஆ?
மண்ணில் கச்சிச்சு.
வணக்கம். நாங்கள் Tiruvallur மாவட்டம் எல்லாபுரம் ஊத்துக்கோட்டை வட்டம் பேரண்டூர். நாங்கள் நடவு செஞ்சு 55 நாள் ஆகுது. அது வந்து பால் பிடிக்க தருணம். அது வந்து சூறை காற்றும் கல் ஆலமழை கட்டி மழை பெஞ்சதுனால மொத்த பயிர் விழுந்துச்சு. இது பயிர் அறுக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் விவசாயிங்க ரொம்ப நஷ்டம் ஏற்பட்டு இருக்கிறோம். இது வந்து மாவட்ட ஆட்சியரும் வேளாண் துறை அதிகாரிகளும் ஆய்வு செஞ்சு முதலமைச்சருக்கு அறிக்கையாக கொடுத்து விவசாய நிலங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு பயிர் காப்பீடு செய்ததுக்கு நஷ்டீடு கொடுக்கணும். ரெண்டாவது, விவசாயிங்க வந்து ரொம்ப இன்னலுக்கு ஆளாகிருக்கிறோம். இந்த அறுவடை செஞ்சால் தான் அடுத்த போகம் செய்ய முடியும். அதனால் உடனடியாக எல்லா விவசாயிகளுக்கும் நஷ்டீடு தரணும் ஆய்வு செஞ்சு. நன்றி ஐயா. கொஞ்சம் மாவட்ட ஆட்சியருக்கு தயவு செஞ்சு கோரிக்கை வைக்கிறேன் ஐயா. இது.